Taste Daily. Taste the Daily.
2012ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 10ஆம் நாள் ஜான் தாமஸ் ஏழுமலை ஆகியோரின் நினைவு நாளையொட்டி காரணை பகுதியிலே நிறுவப்பட்டுள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பஞ்சமி நிலமீட்பு போராட்டத்தில் பலியான அந்த தோழர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற நிகழ்வில் விளைவித்ததாக நான் உட்பட 14 பேர் மீது பொய் வழக்குகள் புனையப்பட்டுள்ளன. அந்த வழக்குக்கான குற்றச்சாட்டு வனைவதற்கு உரிய விசாரணையாக இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு வந்தோம். எங்கள் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு பொய்யானது, தொடுக்கப்பட்ட வழக்கு பொய் வழக்கு என்று 14 பேரும் முதன்மை அமர்வு நீதிபதி அவர்களின் முன்னிலையில் கூறியிருக்கிறோம். வருகிற அக்டோபர் 1ஆம் தேதி மீண்டும் வாய்தா போடப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 1ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்திற்கு ஆஜராகும்.
சார், முதல்வர் வந்து வெளிநாட்டு பயணம், இதில் வந்து udhayanidhi stalin அவர்கள் வந்து அந்த துணை முதல்வர் அந்த செய்தி வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதனுடைய கருத்து என்ன சார்?
மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. stalin அவர்கள் தமிழ்நாட்டில் அந்நிய முதலீட்டை வெகுவாக ஈர்க்க வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ண பயணமாக அமெரிக்க பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான தொழில் முதலீட்டாளர்களை சந்திக்கிற நிகழ்வுகள் அங்கே ஒருங்கிணைக்கப்படுவதாக தெரிகிறது. அவருடைய பயணம் வெற்றி பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்துகிறோம். துணை முதல்வர் பொறுப்பு நியமனம் குறித்து முதல்வர் அவர்களிடத்திலேயே கேட்டபோது அவர் அதற்கு பளிச்சென்று எந்த பதிலையும் சொல்லவில்லை. அது திமுகவினுடைய உட்கட்சி விவகாரம், முதல்வருடைய தனிப்பட்ட அதிகாரம். அதிலே யூகத்தின் அடிப்படையில் எந்த கருத்தும் சொல்வதற்கு இல்லை.
சார், அதிமுக அதான் எடப்பாடி அண்ணாமலை மோதல் வந்து ரொம்ப பேச்சு மோதல் ரொம்ப
தமிழகத்தில் அதிமுக பிஜேபி தலைவருடைய வார்த்தை போர் பிரச்சனை நாலு நாள் நீடித்திருக்கு. தமிழகத்தில்
ரொம்ப காரசாரமா
எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய வார்த்தை போர்
வார்த்தைகள் போர் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு.
அதிகரிச்சுட்டே இருக்கு.
அண்ணாமலை தான் லண்டன் போயிட்டாரு.
Sir, மலையாள சினிமால அந்த பாலியல் பிரச்சனை வந்து மிகப்பெரிய உருவெடுத்திருக்கு சார். இன்னைக்கு விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் சினிமாலேயே அந்த மாதிரி ஒரு கமிட்டியை உருவாக்கணும், அந்த மாதிரி இருக்கான்றதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார். யாராவது பெண்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாலும் செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற மாதிரியான காட்டமான விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு. அவர் பேசியிருக்கிறது சரியா சார்? இல்லை தமிழ் சினிமா எப்படி இருக்குன்னு நீங்க?
எனக்கு சினிமா உலகத்தை பற்றி பெரிதாக தெரியாது. மலையாளத்தில் amma என்ற ஒரு அமைப்பு நடிகர் நடிகைகளின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டு இயங்கி வருகிறது. அங்கே எழுந்த பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அனைவரும் பதவி விலகியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்கிற அவர்களின் போர்க்குரல் நியாயமானது. பாதிக்கப்பட்ட நிலைப்பாட்டைத்தான் மேற்கொண்டார். தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக உறுதியளிக்க வேண்டும், அப்போதுதான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற நிதியை நாங்கள் விடுவிப்போம் என்று சொன்னார். அதை நான் மக்களவையிலேயே சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறேன். இப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த போக்கை கண்டிக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது. நடைமுறைப்படுத்தவோ அல்லது நடைமுறைப்படுத்தாமல் அதை தவிர்க்கவோ ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. பல மாநிலங்களில் அது நடைமுறைப்படுத்த முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இவ்வாறு ஒரு மிரட்டல் அரசியலில் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபடுவது உண்மையான கண்டனத்திற்குரியது. நிறுத்தி வைக்கப்பட்ட கல்வி மேம்பாட்டுக்கான நிதியை உடனே தர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
Taste Daily. Taste the Daily.